Please subscribe Sadhguru Sai Creations.
So அழுதுகிட்டே சமைச்சாலும் சரி, கோபத்தில் சமைச்சாலும் சரி, குரோதத்தில் சமைச்சாலும் சரி, ஒரு ஜான் வயிற்றுக்கு நம்ம சாப்பிட்றோம், அது நல்லா இருக்கணும், எனர்ஜியாக இருக்கணும், சத்தாக இருக்கணும், சக்தியாக இருக்கணும், அது திறந்துருக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா அது யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, அது யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு இதை வச்சாலே போதுமான விஷயம். கிச்சனில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ், அதே மாதிரி மனுஷன்ட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ், கோபம், தாபம், எதுவுமே வேலை இருக்குது, வேர்வை இருக்குது, இந்த காற்றோட்டம், இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அந்த கிச்சன். அதெல்லாம் தாண்டி ஒரு சக்தி, அதான் இந்த காலத்தில் இதை செஞ்சாங்க. வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. வீட்டு பூஜை அறையில் என்னென்னலாம் செய்யலாம், அதே மாதிரி தான் வீட்டு கிச்சனில் என்னென்ன செய்யலாம். பூஜை அறையும் கிச்சனும் ஒன்று ரிலேட்டட். அதனால தான் இன்றைக்கி நம்ம பதிவு வந்து கிச்சன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் வைக்கக்கூடிய உப்பு ஜாடியை பற்றி தான் பேச போகிறோம். ஆனால் ஏன் நான் பூஜை ரூமை சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, பூஜை ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் அதிகமாக இருக்கிறதுக்கு உப்பு போட்டு மெழுகுவாங்க. எப்போது எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் சூப்பர் சக்தியாக மாற வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் அங்கே எப்பொழுதுமே பூஜை அறையாக இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், கெட்ட எண்ணங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த பூஜை அறை சுற்றி இருக்கும். ஏன்னா நம்மளை பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வந்து அந்த இடத்துல எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த குப்பைகளையும் அந்த எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா விக்கிரகங்களும் உப்பு போட்டு உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணுவாங்க, பொறுமையாக கழுவுவாங்க. அந்த இடத்த வந்து உப்பில் வந்து மெழுகுவாங்க. அந்த காலத்தில் வந்து சாணியோடு சேர்த்து உப்பையும் சேர்த்து மெழுகுவாங்க. ஸோ ஒன்று சயின்டிஃபிக்கலாக கிருமி நாசினி, சாணி ப்ளஸ் உப்பு ப்ளஸ் மஞ்சள் போட்டு தெளிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும், ஆனால் சாணி தெளிச்சிருப்பாங்க. என்னடா அது ஏன் மஞ்சளாக இருக்குன்னு யோசிச்சோம்னா மஞ்சள், உப்பு, சாணம் இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவியத்தோடு சேர்கிற மாதிரி ஒன்று ஒரு ஃபார்முலா. அந்த வாசல் மெழுகிருக்காங்க பார்த்திங்களா, அதை தாண்டி எந்த கிருமியும் உள்ளே வராது. அதே மாதிரி தான் பூஜை ரூமில் கல் உப்பை போட்டு வீடு எல்லாமே மாப் பண்ணுறவங்களாம் கல் உப்பை போட்டு மாப் பண்ணுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாஸ்து கோலம், ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸு எதுவுமே இருக்காது. சர்வகாரிய சக்தியும் வீட்டில் அப்படியே அமைந்திருக்கும். ஏன் இதை நான் இப்போ சொல்லிவிட்டு நான் கிச்சனுக்குள்ளே போகிறேன் அப்படின்னா இதுக்கும் இதுக்கும் ரிலேட்டட். ஏன் வந்து உப்பில் மெழுகுனாங்க, அது ஒன்று. அதே மாதிரி வீட்டில் வைக்கக்கூடிய கிச்சனில் இருக்கக்கூடிய உப்பு ஜாடி, கல் உப்பு வைக்கிறீங்க இல்லையா, உப்புன்னு வைக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு ஒரு எனர்ஜியை கொடுக்கும், ஃப்ரீக்வன்சியை கொடுக்கும். வேலை செய்யக்கூடிய அங்கே லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடியவங்களோட மனப்பக்குவம், எனர்ஜி சோர்ந்து விடக்கூடாது. சொல்லுவாங்களே, நான் என்ன தான் சமைச்சாலும் எங்கள் அம்மா மாதிரி வர மாட்டேங்குது, எங்கள் பாட்டி மாதிரி வர மாட்டேங்குது, அந்த எல்லாம் சேம் பொருள் தான் உள்ளே போடுறேன், ஆனாக்கா என் டேஸ்ட் மட்டும் மாறிடுது. எண்ணம் கையில் போட்டு குழம்பு கரண்டி கிண்டுறோம், சாப்பாடு போடுறோம், அரிசி போடுறோம், நம்ம கோபமாக பயங்கர டென்ஷனாக போனீங்கன்னா அந்த சாதமும் குழம்பும் அதே டென்ஷனை தான் நம்ம பாஸ் பண்ணுறோம். இந்த ஹீலிங் எனர்ஜி அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம். இந்த கை மூலியமாக அப்போ வுட்டு மெட்டல் அப்படியே தான் போய் நமக்கு ஒருத்தன் அப்படியே கோபமாக என்ன பண்ணுறோம், அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோபம் போய் அந்த சாதத்துலேயும் இருக்கும், அந்த சாப்பிட்ற அத்தனை பேருக்கும் அது பரவும். ஸோ அதனால தான் உப்பு ஜாடி அங்கே என்ன பண்ணும், உப்பு வந்து உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேன்னு சொல்லுவாங்க. அதேமாரி சுவாரஸ்யம் இல்லாத வாழ்க்கை குப்பையிலே தான். சுவாரஸ்யம் அப்படிங்கிற விஷயம் கிச்சனில் இருக்கணும், சமைக்கிறவங்களுக்கு இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும். ஏன்னா அந்த காற்றோட்டமும் அங்கே இருக்கக்கூடிய எனர்ஜியும் ஃப்ரெஷ்ஷாக நம்மளுடைய அந்த பிட்யூட்டரி கிளாண்டுக்கு நடுவில் மோட்டார் சென்சாரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நிதானத்தில் இருந்தால், அது பேலன்ஸாக இருந்தால் சமையல் சூப்பராக இருக்கும். நாம் சமைக்கிற சாப்பாடு சூப்பராக இருக்கும்ப்பா. நம்ம ஹஸ்பண்டு, நம்ம பிள்ளைங்களாம் வயிறு நிறைய சாப்பிடணும். கோபத்தாமலாம் அப்படி வச்சுக்கலாம். சமைக்கும்போது அமைதியான மனம். ஸோ அழுதுகிட்டே சமைச்சாலும் சரி, கோபத்தில் சமைச்சாலும் சரி, குரோதத்தில் சமைச்சாலும் சரி, இன்றைக்கி நிறையா கிச்சனில் வந்து வேலையாட்கள் தான் செய்கிறாங்க. அவங்களுடைய மன பிரச்சனை என்ன, அவங்களுடைய சூழ்நிலை என்ன, இவ்வளோ பிரச்சனை இருக்கும். அது எல்லாத்தையும் எதில் வந்து காட்டுவாங்க? சமையலில் வந்து காட்டுவாங்க. ஏன்னா அடுத்த வீட்டுக்கு சமைக்க போகணும், அர்ஜென்ட், வேக வேகமாக சமைப்பாங்க. ஸோ ஆக மொத்தத்தில் யாரையும் நான் குறை சொல்லலை. அங்கே எனர்ஜி என்னென்னு தெரியுமா? நடுநிலையாக இருக்க வேண்டும், சக்தியாக இருக்கணும். கிச்சனில் இருக்கும்போது அது முக்கியம். ஏன்னா ஒரு ஜான் வயிற்றுக்கு நம்ம சாப்பிட்றோம், அது நல்லா இருக்கணும், எனர்ஜியாக இருக்கணும், சத்தாக இருக்கணும், சக்தியாக இருக்கணும், அங்கே நிறைவாக இருக்க வேண்டும். இந்தப்பா இன்றைக்கி சாப்பிட்டோம்ப்பா நிறைவாக இருக்குது என்னென்னு தெரியல. ஏன் நேற்று சாப்பிடலாம், அன்றைக்கி கோபமாக இருந்திருப்பாங்க, அந்த தாபம் இருக்கும், அங்கே இருக்கக்கூடிய வெப்பம் இருக்கும். அந்த வெப்பம் தான் நம்ம கையில் இருக்கக்கூடிய வச்சு வெப்பன்ஸ் மாதிரி வச்சு கிண்டுறோம் பார்த்தீங்களா, அது வழியாகவும் கிராஸ் ஆகும், ஸோ பாஸ் ஆகும். அப்போ என்ன விஷயம்? உப்பு வைக்கக்கூடிய இடம் வாஸ்து கோலமாக இருக்க வேண்டும், அருமையாக இருக்க வேண்டும். அப்போ ஜாதிக்காய் தான் இதை வந்து உடைக்குது. எங்கே எனர்ஜி? ஒரு அஞ்சு ஜாதிக்காய் எடுத்துக்கோங்களேன். நீங்கள் உப்பு ஜாடி வைக்கிறீங்க, உப்பு பொருள் வைக்கிறீங்கன்னா அதை வந்து ஒரு காட்டன் துணி, காட்டன் துணியில் இந்த பெருமனைன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துலலாம், அது ஒரு ஒரு பானையை வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பெருமனை மாதிரி செஞ்சுக்கோங்க. ஜாதிக்காய் அஞ்சு ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த உப்பு ஜாடி மேலே வைங்க. உப்பு ஜாடியோ உப்பு வெசலோ எது வச்சாலும் இந்த துணி உள்ள உள்ளார நீங்கள் என்ன பண்ணணும், காட்டன் துணியாக இருக்க வேண்டும், அதில் அந்த ஜாதிக்காய் இருக்க வேண்டும். இந்த ஜாதிக்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாதம் கழித்து அதை தூக்கி தூரமாக எங்கேயாவது காக்கா குருவி அந்த மாதிரியானது போட்டுட்டு நீங்கள் புதுசாக வச்சுக்கோங்க. த்ரீ மந்த்ஸ் ஒரு தடவை அந்த ஜாதிக்காய் மாற்றினாலே போதும். ஆக மொத்தத்தில் ஜாதிக்காய் நம்மளுடைய கிச்சனில் இருந்தாலே போதும். அதேமாதிரி பட்டை சொல்லுவாங்க, சின்னமன், அது இருந்தாலும் சூப்பர். ஜாடியில் எங்கேயோ ஒரு விஷயத்தில் இருக்கும், யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, கண்டிப்பாக நான் சில பேர் நான் சின்னமன் யூஸ் பண்ண மாட்டேன், அட்லீஸ்ட் அது திறந்துருக்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா அது யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, அது யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு சின்னமன் பாட்டில் வந்து ஒரு கண்ணாடி பாட்டில் சின்னமன் பவுடர், அது சின்னமன் பட்டை, லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டை தான் வந்து சின்னமன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பட்டையோட பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். பட்டையை ஒரு கிளாஸ் பாட்டில் ஏதோ ஒரு பாட்டிலில் நம்ம என்ன பண்ணுறோம், பட்டை அந்த சொல்லுவாங்களே பிரியாணி பட்டைன்னு சொல்லுவாங்களே, அதை உள்ளே போட்டுக்கோங்க, அதுவே வாசமாக இருக்கும். அதை பச்சை கற்பூரம் சேர்த்து வைங்க, அந்த கிச்சனே ஒரு மாதிரி சும்மா அப்படியே மனம் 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 மணக்கும். இது தனியாக ஓப்பன் பண்ணி வைக்கணும், க்ளோஸ் பண்ணக்கூடாது. அது தனியாக ஒரு பக்கத்தில் எங்கேயாவது வச்சுருங்க. ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அது முழு காயாகவே ஒரு அஞ்சு ஆறு எடுத்து உள்ளே வச்சு அதுக்கு மேலே உப்பு ஜாடி வைங்க. அந்த உப்புக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்கும். உப்பே மகாசக்தி, இது மகா மகாசக்தி. ஸோ இதை வச்சாலே போதுமான விஷயம். கிச்சனில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ், அதே மாதிரி மனுஷன்ட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் வேவ், கோபம் தாபம் எதுவுமே சமைக்கிற பொருளில் இருக்காது. அதான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஜன்னலில் ஒரு வேப்பிலையை தொங்க விட்டுருப்பாங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா லெமனை தொங்க விட்டுருப்பாங்க. இல்லைன்னா கருங்கட்டி கட்டை, அந்த கட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சார்கோல், அதை தொங்க விட்டுருப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பேலன்ஸ் பண்ணுறதுக்குன்னு யூஸ் பண்ணுவாங்க. அதையும் தாண்டி யோசிச்சு யோசிச்சவங்க தான் இந்த ஜாதிக்காய். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பட்டை, பட்டையோட க நம்மளுடைய பச்சை கற்பூரம், இதை மட்டும் வச்சு பாருங்களேன் அந்த கிச்சன். அந் அதுக்கப்புறம் நீங்கள் சமைச்சு பாருங்கள், நீங்கள் வந்து ரொம்ப அமைதியாக இருப்பீங்க. ரெண்டாவது சமைப்பீங்க. அதெல்லாம் தாண்டி மனம், இந்த மனம் மணக்கிறதோடு சமைங்க. ஏன்னா எவ்வளவோ விஷயம் நம்ம குடும்பத்துக்காக தான், நம்மளுடைய சாப்பாடும் அதுதான், மற்றவங்கள சாப்பிட்றது தான். எத்தனையோ சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் ஈகோ இருந்தாலும் சமைக்கும் போது மட்டும் இல்லை, சமைக்கிறவங்கள்ட்ட அவங்க சொல்லிவிடுங்க, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மறந்துடுங்க. ஏன்னா அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்களா, ஒரு ஃப ஃபங்க்ஷன் நடக்குது, எப்பொழுதுமே இவங்க வீட்டில் உள்ளவங்களும் சமைப்பாங்க. ஒரு பெரிய ச விசேஷம் இருக்குது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சொந்தக்காரங்க வந்து சமைப்பாங்க, வேலையாட்கள் வந்து சமைப்பாங்க. அப்போ தான் எல்லாத்துட்டையும் ஒரு வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எல்லாரையும் வந்து பார்த்திங்கன்னா மனசு ஒருத்த சந்தோஷமாக சமைங்க, எல்லோரும் சந்தோஷமாக சாப்பிட்டோன்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது அவங்களை சந்தோஷமாக வச்சுருக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் செஞ்சு கிச்சனுக்குள்ளே அனுப்புவாங்க. அதே மாதிரி தான் சொந்தக்காரவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வயிறார சாப்பிட்ட பிறகு அவங்கள சமைக்க சொல்லுவாங்க. கடும் பசியில் இருப்பாங்க, வேலைன்னு சொல்லிட்டு போய் உட்காந்துருப்பாங்க. பசியில் உட்காந்துட்டு என்னடா அடுத்தவங்களுக்கு சமைக்கணும் அந்த கோபம் தானாக வந்துடும். வேலை இருக்குது, வேர்வை இருக்குது, அந்த காற்றோட்டம், இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அந்த கிச்சன். அதெல்லாம் தாண்டி ஒரு சக்தி, அதான் இந்த காலத்தில் இதை செஞ்சாங்க. ஆக மொத்தத்தில் கிச்சனில் ஜாதிக்காயும் பட்டை ப்ளஸ் கச்சு பச்சை கற்பூரம் அழகாக இருந்துச்சுன்னா அந்த வாசமே சுவாசிக்க சுவாசிக்க மனதை அமைதிப்படுத்தும், சாந்தப்படுத்தும். கிச்சனில் இது இருக்கும்பொழுது, ஏன்னா கிச்சனில் தான் எல்லா சாப்பாடும் வருது, உயிர் பொருள் வருது, உரு பொருள் வருது, அங்கே உயிரை வளர்க்கக்கூடிய பொருள் வருது. அந்த அன்னம் என்ற விஷயம் அது நம்ம ரொம்ப அற்புதமாக சக்தியோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த காலத்தில் செஞ்ச ஒரு பரிகாரம். ஆக ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.